பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இந்துக்கள் வன்முறையாளர்கள் என ராகுல்காந்தி பேசியதை கண்டித்தும் ராகுல்காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி பாஜக இளைஞர் அணியினர் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காமராஜர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராகுல்காந்தியை கண்டித்து கோஷம் எழுப்பிய பாஜகவினர் ராகுலின் உருவப்படத்தை கிழித்தெறிந்தும் தீயிட்டு கொளுத்தியும் எதிர்ப்பை தெரிவித்தனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் திடீரென காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட ஓடினர். அப்போது போராட்டக்காரர்களை பின்தொடர்ந்து ஓடிய போலீசார் போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தியதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் போராட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து புதுச்சேரி பாஜக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் கூறும்போது, நாடாளுமன்றத்தில் இந்துக்களை அவமதித்து பேசிய ராகுல் காந்தி உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். ராகுல் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்க தகுதியற்றவர், அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார்.
ஜனநாயகத்துடைய மாண்பை குலைக்கின்ற விதத்தில் அரசியலமைப்பு சட்டத்தை அவமதித்து, பாராளுமன்ற அந்த நடைமுறையை, பாராளுமன்றத்தை அவமதித்து, மரபுகளை மீறி மிக அப்பட்டமான பொய்களை பாராளுமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தகுதி இல்லாதவர். இன்றைக்கு ஒரு சிறு பிள்ளை கூட, இந்த நாட்டுடைய வரலாறு அறிந்த ஒரு குழந்தை கூட அப்படி பேசாது. அப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமான பொய்யை இந்துக்கள் வன்முறையாளர்கள் என்றும் இந்து கடவுள்களை அவமதித்து பேசியிருக்கின்றார். இந்த நாட்டில் உள்ள அத்தனை இந்துக்களுக்கும் என்னுடைய மனதை புண்படுத்தி இருக்கின்றார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த நாடு அமைதியான நாடு, இந்த நாடு தர்மத்தை போதித்த நாடு, இந்த நாடு உலகத்திற்கே நல்வழியை கற்பித்துக் கொண்டிருக்கின்ற நாடு. இந்த நாட்டில இதற்கு காரணம் இந்த நாட்டில் இருக்கின்ற இந்து தர்மம். இந்த தர்மத்தை அவர் அவமதித்திருக்கின்றார். ஆகவே அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற அந்த தார்மீக அந்த பொறுப்பை தகுதி இழக்கின்றார். அவர் தகுதி இழக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி புதுச்சேரி மாநில இளைஞரணி சார்பாக இன்று நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.